நானே இந்த கேஸ் பார்த்தப்பறம் கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டேன், இப்படி கூட நடக்குமா? ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு கேள்வி கேட்கணும் உங்ககிட்ட. ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆனால் எவ்வளோ நல்ல குழந்தை பிறக்கும்?
பத்து மாதம்.
ஓகே. பட் இன்னைக்கு நாம பார்க்க போற கேஸ்ல கல்யாணமாகி ரெண்டே நாள்ல குழந்தை பிறந்தது. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும். ப்ராப்பர் ஒரு வெட்டிங் பண்றாங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டாரையோ அவங்க அங்க இருக்க சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் அவங்களை யாரையுமே கிட்ட விடல. இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படியே போகுது. இருபத்தி ஆறாம் தேதி அவங்க என்ன பண்றாங்க, கேஷுவலா காலைல எழுந்திரிச்சு வீட்டுல டீ போடுறாங்க. காலையில எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்காங்க. என்ன ஆகுதுன்னா ஆல் ஆஃப் சடன் இருபத்தி ஆறாம் தேதி ஈவினிங் வந்து அவங்க சிக்கா ஃபாலோ ஆறாங்க. அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்கேருந்து தான் ட்விஸ்ட் எடுக்குது இந்த கேஸ். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு பண்ணி இவங்கெல்லாம் வெளில வந்து உடம்பு முடியல என்ன ஏதுன்னு டாக்டர் கிட்ட கேட்கும்போது உங்களோட ஒய்ஃபை அந்த பையன் கிட்ட உங்களோட மருமகளை நாங்க லேபர் வார்டில் அட்மிட் பண்ணியிருக்கோம். லேபர் வார்டா என்ன என்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது இல்ல she is about to give birth அப்படிங்கிறாங்க. குழந்தை பிறக்க போதா அவங்களுக்கு, குழந்தை பிறக்க போதா அப்படிங்கிற மாதிரி அந்த ஷாக்லேருந்து இவங்க வெளில வரல. அதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க இப்பதான் குழந்தை பிறக்க போதா அப்படிங்கிற அதை தாண்டி ஒரு ஷாக் ட்விஸ்ட் பாருங்க. ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காங்க, ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும், ஹஸ்பண்டோட கையெழுத்து வேணும்னு கேட்குறாங்க. ஷாக்கு, ஹஸ்பண்டோட கையெழுத்தா? முதல்ல யார் இங்க ஹஸ்பண்ட்? பெண் வீட்டார் வந்து சொல்றாங்க. மாப்பிள்ளை வீட்டார் வந்து ஆப்வியஸா கொஸ்டின் கேட்பாங்கல்ல, இங்க கொஸ்டின் பெண் வீட்டாரை கேட்கும்போது என்ன ஏதுன்னு கேட்கும்போது என் பொண்ணோட இந்த நிலைமைக்கு காரணம் உங்க பையன் தான். அதுக்கு ஒரு ரீசனும் சொல்றாங்க. பொண்ணோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா அதான் மேலே வந்து கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு இல்ல, மே மாசம் தானே உங்க பையன் தாங்க காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் மாப்பிள்ளை வீட்டுல சொல்றாங்க நல்லா யோசிங்க, மே மாசம் நம்ம பண்ணல, அக்டோபர் தான் நம்ம முடிவே பண்ணோம். பெண்ணுடைய அம்மாவும் சொல்றாங்க, அப்பா சொல்றாங்க. இது இவங்க வன் வன்மையாவே மறுக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க இவங்க. இதை தாண்டி ஒரு ட்விஸ்ட், உங்க பையன் தான் காரணம், உங்க பையன் தான் காரணம்னு என்ன ஆகும் இந்த இடத்துல? நம்ம யாரை கூப்பிட்டு கேள்வி கேட்போங்க? சரி கன்சர்ன் யாருன்னா மாப்பிள்ளைய மாப்பிள்ளைய கூப்பிடுங்க கேட்கணும் போது அவர் சொன்னது அதுக்கு மேல ஷாக்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம எந்த கேஸ் பத்தி பார்க்க போறோம்?
ஆமா, நம்ம ஒரு விஷயம் பார்க்க போனால் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்ல, like because of extra marital affair, குழந்தை போயிட்டு அதனால டிஎன்ஏ டெஸ்ட் பேசியிருக்கோம், லவ் அரேஞ்சு எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருது, வந்தால் என்னென்னலாம் லைக் லீகல் கான்சிக்வன்சஸ் வரும், என்ன பண்ணணும், இல்லை பிரச்சனையாதா எப்படி ஸ்டேஷனில் ப்ராசஸ் பண்ணணும், அதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம். இப்போ எனக்கு என்னென்னா நானே இந்த கேஸ் பார்த்தப்பறம் கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டேன், இப்படி கூட நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
நிறைய இதுலேருந்து எப்படின்னா இன்டர்பிரேட் பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து கொஷின்ஸாக ரைஸ் ஆச்சு இந்த கேஸில். இது நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். நம்ம பர்சனல் கேஸ்க்கு அப்புறம் வருவோம், என்ன பர்சனலாக பார்க்குறோம், என்ன கேஸ் அப்படிங்கிறது அப்புறம் வருவோம். இது சொசைட்டியில் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான், அந்த இன்சிடென்ட்டோட கேஸ் தான் இது. ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு கேள்வி கேட்கணும் உங்ககிட்ட. ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆனால் எவ்வளோ நல்ல குழந்தை பிறக்கும்?
பத்து மாதம் கழிச்சு.
ஓகே, சாலிடா அதை சொல்லுவோம் நம்ம.
ஆமா, பத்து மாசம்.
அதுக்கப்புறம் டிலே ஆகிறதுலாம் கல்யாணம் ஆன உடனே அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா பத்து மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள, அதாவது இந்த அவங்க அடுத்த வருஷம் வெட்டிங் டே அவங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்குள்ள அவங்க கையில் குழந்தை இருக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஓகேவா? பட் இன்னைக்கு நாம பார்க்க போகிற கேஸில் கல்யாணமாகி ரெண்டே நாளில் குழந்தை பிறந்திருக்கு. இந்த கேஸில் அதுதான் என்னது சோதனை மேல் சோதனை கான்செப்ட் தான் இது.
ஆமா ஆமா, நான் ஒரு மீம் கூட பார்த்தேன். இது நான் அத பார்த்துட்டேன். ஆமா, ஆமா. ஆமா.
இல்லை என்ன வாழ்க்கடா இது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ரெண்டே நாளில் நடந்த ஒரு விஷயம் இது. அகைன் உத்தரப்பிரதேஷில் இப்போ ரீசெண்டாக நம்ம யாருமே அந்த ஊர் பேர் என்ன மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். கும்பமேளா நடந்த ஒரு ஊர், பிரக்யராஜ் அங்கே நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் இந்த இடத்துல.
ஆமா. ஓ!
ஓகே, பட் நமக்கு வரும்போது மோஸ்ட்லி இங்கே வந்து பிரைட் பேர், அதாவது குரூம் ரெண்டு பேர், மாப்பிள்ளை பேரும் பொண்ணு பேரும் நமக்கு வெளியே வரல. அது நமக்கு அது முக்கியம் இல்லை பேருன்றது, என்ன இன்சிடென்ட் அப்படிங்கிறது தான். இப்படியும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று. இன்னொன்று, கல்யாணம் ஆகிட்டு நிறைய விஷயத்துல சந்தேகப்படுறாங்க ஒன்று. இனிமேல் கல்யாணம் மேடைக்கு வரும்போதே உட்காந்து ஒரு ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ்லாம் வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல, நடக்க சொல்லு, எப்படி நடக்கிறாங்க, பாட சொல்லு, பேச சொல்லு அப்படிங்கிற ஒரு விஷயம் தாண்டி இன்னும் என்னதான் செக் பண்ணணும், என்னதான் செக் பண்ணிட்டு கல்யாணத்துக்குள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் இருக்கு.
ஆமா.
இங்கே நம்ம பேசும்போதே நிறைய கேள்விகள் எல்லா எல்லாருக்கும் எழுன்னு நினைக்கிறேன். நம்மளே பதில் சொல்லிடலாம் அப்படி பேசும்போதே. ஆக்சுவலி இந்த கேஸ் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்குது.
ம்.
உத்தரப்பிரதேஷ் வந்து பிரக்யராஜ் அங்கே வந்து ஜஸ்ரா வில்லேஜ் அப்படிங்கிற இடத்துல கல்யாணம் நடக்குது அவங்களுக்கு. ரொம்ப கிராண்ட் marriage. ஓகே, கல்யாணம் அதே மாதிரி நடக்குது, கிராண்டாக marriage நடக்குது. அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே முடியுது அவங்களுக்குள்ள. ப்ராப்பர் ஒரு வெட்டிங் பண்ணுறாங்க. எப்படி ஒரு கல்யாண முறை இருக்குமோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓமகுண்டம்லாம் வச்சு அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் பக்கா வெட்டிங். ஓகே, அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. எதுவுமே அந்த இது வேணாம் அது வேணாம் அப்படிலாம் இல்லாமல் கிராண்டாக எல்லா ஒரு ரிச்சுவல்ஸும் ஃபாலோ பண்ணப்படுது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா எல்லா ரிச்சுவல்ஸும் ஃபாலோ பண்ணி ரொம்ப கிராண்டாக பண்ணுற ஒரு marriage தான் இது இருக்குது. ஓகே, இருபத்தி நாலாம் தேதி கல்யாணம் ஆகுது. இருபத்தஞ்சாம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. இது இருக்க ஒரு விஷயம் தானே. பொண்ணு வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வருவாங்க, அப்புறம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுவாங்க. அனுப்பி வைக்கப்படும் போது என்ன ஆகுதுன்னா அங்கே சடங்கு ஒன்று பண்ணுறாங்க, மூதிக்காய் அப்படிங்கிற ஒரு சடங்கு வந்துட்டு அங்கே நார்த் அப்படிங்கிறதுனால அந்த சடங்கு பேர், அந்த சடங்கு அவங்க பண்ணுறாங்க. பண்ணிட்டு அனுப்பி வைக்கப்படுறாங்க. இவங்க ஆஸ் யூஷுவல் இருபத்தஞ்சாம் தேதி போகிறாங்க பையன் வீட்டுக்கு. பையன் வீட்டுக்கு போயிட்டு அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வராங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்களை பார்க்க வருவாங்களே, நான் கல்யாணத்துக்கு வர முடியலங்க அதனால வீட்டுக்கு வந்தேங்க பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து வந்திருக்காங்க. வந்ததுக்கு உடனே இது அப்படியே போயிட்டு இருந்தது. இருபத்தஞ்சாம் தேதி அப்படியே போயிடுச்சு, நாள் அப்படியே போயிடுச்சு. அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டாரையோ அவங்க அங்கே இருக்க சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் அவங்கள யாரையுமே கிட்ட விடலை. அது இவங்கள என்ன நினச்சிருப்பாங்க, சரி புதுசாக வந்த ஒரு வீடு என்ன இருந்தாலும் செட் ஆகிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு. இன்னொன்று இது அரேஞ்ச் marriage, லவ் marriage கிடையாது, அரேஞ்ச் marriage செட் ஆகும்.
ம்.
ஏன்னா அதனால தான் இவ்வளோ பிரச்சனையே இங்கே. ஓகே, ஆமாம், அரேஞ்ச் மேரேஜ்லேயே பிரச்சனை.
அரேஞ்ச் மேரேஜ்ல. ம். பிரச்சனை.
எதனால பிரச்சனைன்னு சொல்கிறேன் பாருங்க. எங்கே எல்லா இடத்துலையும் மாமனார் கொடுமை, மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். பட் இதில் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பெண்ணே பெண்ணே பிரச்சனை, பெண்ணுக்கு பெண்ணே தான் கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே. ஸோ நடக்குது இது. இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படியே போகுது. இருபத்தி ஆறாம் தேதி அவங்க என்ன பண்ணுறாங்க, கேஷுவலாக காலைல எழுந்திரிச்சு வீட்டில் டீ போடுறாங்க. காலையில் எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்காங்க. டீ, அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் காலைல பிரேக்ஃபாஸ்ட் அதெல்லாம் ஜாலியாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க ரொம்ப கேஷுவலாகவே அந்த இடத்துல இருக்காங்க. என்ன ஆகுதுன்னா ஆல் ஆஃப் அ சடன் இருபத்தி ஆறாம் தேதி ஈவினிங் வந்து அவங்க சிக்காக ஃபாலோ ஆகிறாங்க. ஓகே, உடம்பு முடியாமல் போகுது அவங்களுக்கு.
ஓ!
ஜென்ரலாக இவங்க நினச்சிக்கிறாங்க சிக்காக ஃபாலோ ஆகிறாங்க, உடம்பு முடியாமல் போகுது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே இருக்க ஹாஸ்பிட்டல் வந்து கார்ச்சனா சிஹெச்சி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேருந்து தான் ட்விஸ்ட் எடுக்குது இந்த கேஸ். ஓகே, என்ன ஆகுது அப்படின்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு பண்ணி இவங்கெல்லாம் வெளில வந்து உடம்பு முடியல என்ன ஏதுன்னு டாக்டர் கிட்ட கேட்கும்போது உங்களோட ஒய்ஃபை அந்த பையன் கிட்ட உங்களோட மருமகளை நாங்கள் லேபர் வார்டில் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
ஒன்
ஓகே அப்படிங்கிறாங்க இந்த இடத்துல. என்ன லேபர் வார்டு, என்ன விஷயம்? ஏன்னா ஒரு குழந்தை வருது அப்படின்னா, இங்கே ஒரு குழந்தை வருது அப்படின்னும் போது அந்த குடும்பத்தை சார்ந்த பெண் வீட்டாராகட்டும் இல்லை மாப்பிள்ளை வீட்டாராகட்டும், அந்த வீட்டை சேர்ந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு ஆவலாக ஒரு ஒரு பயம் கலந்த சந்தோஷத்தோடு அங்கே இருப்பாங்க. குழந்தைக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, ஒய்ஃப்க்கு மருமக மகளுக்கும் ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்ற ஒரு பயம் இருக்கும். அட் the same time நம்ம குடும்பத்துக்கு வாரிசு வருது, ஒரு குழந்தை வருது அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கும். இங்கே கம்ப்ளீட் ட்விஸ்ட்டு, அலறதா, சிரிக்கிறதா, கோவப்படுறதா, என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு புரியல அந்த இடத்துல. எப்படி சொல்ல முடியும் உங்களுக்கு லேபர் வார்டுன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
இவங்க திரும்ப நல்லா கேட்கறதா சொல்லப்படுதாங்க. ஏன்னா லேபர் வார்டா, என்ன என்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை she is about to give birth அப்படிங்கிறாங்க. குழந்தை பிறக்க போதா அவங்களுக்கு, குழந்தை பிறக்க போதா அப்படிங்கிற மாதிரி அந்த ஷாக்லேருந்து இவங்க வெளில வரல. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்களுக்கு தெரியாதுல்ல, இப்போ தான் marriage ஆச்சு, அந்த இதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் தெரியாது இல்லையா. அதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க, இப்போ தான் குழந்தை பிறக்க போதா அப்படிங்கிற. அதை தாண்டி ஒரு ஷாக் ட்விஸ்ட் பாருங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க, ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும், ஹஸ்பண்டோட கையெழுத்து வேணும்னு கேட்குறாங்க. ஓகே,
ஏற்கனவே நான் தெளிவில தெளிவாக தெளிவாகல.
அதே தான் அந்த இடத்துல போயிட்டு அவரு ஷாக்கு, ஹஸ்பண்டோட கையெழுத்தா, முதல்ல யார் இங்க ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருது. ஏன் இந்த தாட் அவங்களுக்குள்ள வந்துச்சுன்னா அதையும் நான் சொல்லிடுறேன். அந்த ஷாக் இருக்கு, அந்த கான்வர்சேஷன்ஸ் அப்படியே போயிட்டு இருக்கு அவங்களுக்குள்ள. கான்வர்சேஷன்ஸ் போயிட்டு இருக்கும்போது இங்கே இங்கே என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு உடனே ஒரு இதை போடுறாங்க. பெண் வீட்டார் வந்து சொல்றாங்க, மாப்பிள்ளை வீட்டார் வந்து ஆப்வியஸாக கொஷின் கேட்பாங்கல்ல, இங்கே கொஷின் பெண் வீட்டாரை கேட்கும்போது என்ன ஏதுன்னு கேட்கும்போது, என் பொண்ணோட இந்த நிலைமைக்கு காரணம் உங்க பையன்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அதுக்கு ஒரு ரீசனும் சொல்றாங்க. பொண்ணோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, அதான் மேலே வந்து கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுல்ல, ஸோ அவங்க ஒரு பீரியட் ஆஃப் கால்குலேஷன் கொண்டு வராங்க, பத்து மாதம் கணக்குக்கு கொண்டு வராங்க அவங்க.
ம். ஆமா. ஆ ஓகே. ம்.
ஓகேங்களா? ஏன்னா இப்போ என்ன ஃபெப்பா மார்ச் வந்துருச்சு, ஏப்ரல் மே பன்னெண்டு, அதான் ஒரு வருஷம் நான் சொன்னேன் இந்த அது வந்து நான் கல்யாண பீரியட் உங்களுக்கு சொன்னேன்.
ம். ம்.
இந்த வருஷம் கல்யாணம் ஆச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் கல்யாண நாளுக்குள்ள ஒரு குழந்தைன்றது ஒரு கான்செப்ட். இல்லை அரேஞ்ச் marriage தானே, எங்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சில பேர் முன்னாடி கூட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் சில பேர் சில பேர் இருக்காங்க. அப்போ அவங்க கணக்கு பாருங்க, மேலே ஆச்சுன்னா மேலே எங்கேஜ்மெண்ட் பீரியட், அதுக்கு கல்யாணம் ஆகி அதுக்கு முன்னாடி ஆயிடுச்சு.
ம்.
ஓகே, அவங்க அப்பவே ஒன்று சேர்ந்துருக்காங்க, பத்து மாதம் கணக்குன்ற மாதிரி அவங்க ஏதோ ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு இப்படி அப்படியெல்லாம் போட்டு ஒரு கால்குலேஷன் கொண்டு வர ட்ரை பண்ணியிருப்பாங்க போல. ஸோ இதை அவங்க சொல்றாங்க, ஏங்க எப்படிங்க ஒரு ஒரு மாப்பிள்ளை வீட்டாருக்கு தெரியாதா எப்போ அவங்களுக்குள்ள நிச்சயம் பண்ணாங்க, எப்போ அவங்க என்கேஜ்மெண்ட் பண்ணாங்க, அதெல்லாம் தெரியாதா? ஸோ இவர் வந்து மே மாதம் மே மாதம் தானே உங்க பையன் தாங்க காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் மாப்பிள்ளை வீட்டில் சொல்றாங்க, நல்லா யோசிங்க, மே மாதம் நம்ம பண்ணல, அக்டோபர் தான் நம்ம முடிவே பண்ணோம்.
<laughs>
ஓகே, அப்படி பார்த்தா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் கூட ஆள் சரி அஞ்சு மாதம் கூட வச்சுக்கோங்க, விட்டுருங்க, அஞ்சு மாதம் தான்.
ம்.
ஓகே, இவங்க எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க அக்டோபர் தானே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்லை உங்க பையன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பெண்ணுடைய அம்மாவும் சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க. இது இவங்க வன் லைக் வன்மையாகவே மறுக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க இவங்க. இதை தாண்டி ஒரு ட்விஸ்ட்டு, உங்கள் பையன் தான் காரணம், உங்கள் பையன் தான் காரணம்னு என்ன ஆகும் அந்த இடத்துல? நம்ம யாரை கூப்பிட்டு கேள்வி கேட்போம்? இங்க சம்மந்தப்பட்டவங்கள தான் கேட்கணும், பொண்ணையும் கேட்கணும், சம்மந்தப்பட்டவங்கள தான் கேட்கணும் அந்த இடத்துல.
அந்த பொண்ண தான் ஆமா. ஆமா.
ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா ஒரு விஷயம், யார் உனக்கு அப்பா, இந்த குழந்தைக்கு அப்பான்றது இந்த பெண் சொல்லி தான் தந்தைக்கே தெரியும், தாய் சொல்லி தான் தந்தைக்கே தெரியுன்ற ஒரு விஷயம் தான் இருக்கு இல்லையா அந்த இடத்துல.
ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஓகே, இவங்க வந்து ஃபர்ஸ்ட் இதிலே பெரிய அடி விழுந்துருச்சு அவங்களுக்கு. மே மந்த் அக்டோபர் மந்த்ல பெரிய அடி அங்கே. ரெண்டாவது சரி ஓகே பையனை பையனை கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்றாங்க, அப்போ கன்சர்ன் பர்சனை கூப்பிட்டு நிற்க வச்சாதானே உண்மை வரும் அப்படிங்கிற மாதிரி நல்லா புரிஞ்சுக்கணும். இது லவ் மேரேஜாக இருந்தாலும் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும் அந்த இடத்துல.
ம்.
ம். ஆமா.
ரொம்ப வருஷமா லவ் பண்றாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கும்.
நடந்திருக்கலாமா?
பட் அரேஞ்ச் marriage, அதுக்கு முன்ன பின்ன தெரியாதுன்னு வேற சொல்லப்படுது அந்த இடத்துல.
ம்.
அப்படி இருக்கும்போது ஆணித்தனமாக எப்படின்றாங்க இவங்களும் அதை பாருங்களேன், இல்லைன்னு அவங்க டிஃபெண்ட் பண்றாங்க பொண்ணு பெண் வீட்டாரும் இதை.
ம்.
சரி, கன்சர்ன் யாருன்னா மாப்பிள்ளைய மாப்பிள்ளைய கூப்பிடுங்க கேட்கலன்னும் போது அவர் சொன்னதான் அதுக்கு மேலே ஷாக்கு. நேற்று கல்யாணம் ஆச்சுங்க, இல்லை என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் ஏதாவது நடந்ததுன்னு சொல்லியிருந்தா கூட ஓகே, இந்த தேதி இந்த நாள் வரைக்கும் எங்களுக்குள்ள செக்ஷுவல் இன்டர்கோர்ஸே இல்லைன்னு அவர் சொல்லிட்டார்.
இன்டர்கோர்ஸே இல்ல.
இல்லை இல்லைன்னு சொல்லிட்டார் அவர்.
ஆ.
ஹஸ்பண்ட் சொல்லிட்டார் அந்த இடத்துல எங்களுக்குள்ள இல்லைன்னு. அப்போ என்ன பண்ணுவீங்க இந்த இடத்துல? ஒரு வேலை எடுத்துக்கோங்க, அது அக்டோபர்ல கூட நிச்சயமா இருக்கட்டும், அதுக்குள்ள ஆயிருந்தா கூட அஞ்சு மாசம் கணக்கு, அதுவே ஃபர்ஸ்ட் தப்பு தான். பொண்ணு எப்படி மாட்டி மாட்டிருக்க தான் போறாங்க அந்த இடத்துல. ஓகே, அவர் எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலன்ட்டாரு.
வயிற வச்சு மாப்பிள்ளை எதுவும் கண்டுபிடிக்கலையா?
எங்க வயிறை வச்சு மறைக்கிற ஒரு கான்செப்ட் நம்ம ரொம்ப நாள்லாம் ஆயிடல. போன மாதம் நம்ம ஒரு கேஸ் பார்த்துருப்போம், நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கும்ப காலேஜ் ஸ்டூடெண்ட் கும்பகோணத்தில் பாத்ரூமில் வச்சு குழந்தைக்கு வந்து டெலிவரி கொடுத்தாங்களே பெண் குழந்தைக்கு, அதை யாருமே மறந்துருக்க மாட்டோம்.
ம். ம்.
சரி, அதுவாது ஓகே, காலேஜ் படிக்கிற மாணவி காலேஜுக்கு வந்துட்டு போகிறாங்க, வீட்டில் பெருசாக கவனிக்க ஆள் கிடையாது, அவங்க அம்மா எதுவுமே க கவனிக்க, அவங்க வேலைக்கு போகிறாங்க வராங்க, ஓகே. காலேஜில் இருக்கவங்க கூட ஏன் கே கேட்காத அளவுக்கு என்னன்னா அவங்க ரொம்ப loose dress போட்டிருந்தாங்கன்னு சொல்லப்படுது. எல்லாருக்குமே அங்கே வயிறு வந்து ரொம்ப பெருசாக இருக்கணும்லாம் இல்லை, நார்மல் வயிறாக இருக்கும்போது அவங்க ரொம்ப ஒல்லியாக இருக்கும்போது loose dress போட்டால் பெருசாக அங்கே தெரியாது அப்படின்னு சொல்ல அப்படின்றத அவங்க வச்சு மறைச்சிருக்காங்க அந்த இடத்துல.
ம்.
loose dress போட்டு போட்டு அதே மாதிரி அந்த குழந்தைக்கு பர்த் கொடுத்துட்டு வந்து கிளாஸில் உட்காந்தப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டதான் அங்கே அங்கே சொல்லப்பட்டுச்சு ஒரு விஷயம், என்ன உன் வயிறு வந்து இப்போ அமுங்கின மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் அங்கேயும் ஒன்று சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அதனால அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா அதில் அதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்க கேர்ள்ஸ்க்கு ஒரு லேடிஸ்க்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ப்ளோட்டிங் இருக்கும். பீரியட்ஸ் ஒரு ஒன் வீக் பிஃபோர் அந்த சிம்டம்ஸ் ப்ரீ சிம்டம்ஸ் அதெல்லாம் இருக்கும்போது வயிறு ப்ளாட்டிங் ஆக கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அந்த மாதிரி பெண் அங்கே சொல்லி சமாளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மயக்கப்பட்டு விழுந்து அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிட்டாங்க குழந்தை பர்த் கொடுத்தது எல்லாமே. அது அதை மறைக்கிறதுலையாவது யாரும் பார்க்கறதுக்கு இல்லை. இப்போ நீங்கள் கேட்க வரது எனக்கு புரியுது, இவ்வளோ பேர் இருக்காங்க, கல்யாண மேடை வேற, எப்படிங்க அதை கண்டுபிடிக்கலையா அப்படின்னு.
ம்.
அங்கேயும் அவங்க அங்கே ஒரு ட்விஸ்ட் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது இந்த கேஸ். அங்கே என்ன அப்படின்னா லெஹங்கா இருக்கு இல்லையா, அந்த லெஹங்கா வந்து அவங்க ரொம்ப மேலே ஏற்றி போடும்போது லெஹங்காவோட அந்த விஷயம்தான் வந்து வயிறு அப்படி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கே தெரியும், சும்மா லெஹங்கா போட்டால் ரொம்ப என்ன சொல்றது ஒரு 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 பஃபியாக ரொம்ப இதுவாக தெரியும் இல்லையா நமக்கு.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது அதோட ரீசன் தான் இதுன்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல சொல்ல சொல்லியிருக்காங்க இங்கே. ஸோ பாருங்க, அதுதான் இந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும் போது ரொம்ப சந்தேகப்பட்டாலும் தப்பு, ரொம்ப நம்பிக்கை வச்சாலும் தப்புன்றதை இந்த மாதிரி கேசஸ் ப்ரூவ் பண்ணும்போது தான் என்னதாங்க பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எந்த மாரிலாம் பண்ணிருக்க ம்.
பையனும் கூப்பிட்டு கேட்கும்போது பையனும் சொல்லியாச்சு இந்த இடத்துல, இல்லை அப்படியெல்லாம் ஒரு விஷயம் எங்களுக்குள்ள நடக்கவே இல்லை அப்படின்னும் போது ஃபைனலாக பொண்ணு வீட்டில் விடுற மாதிரி இல்லை, பையன் வீட்லேயும் விடுற மாதிரி இல்லை, அங்கேயே பிரச்சனை நடக்குது. மீன்வைல் அவங்க வந்து ரெண்டு மணி நேரத்தில் குழந்தை வந்து பிறந்தாச்சு, ஆப்ரேஷன் பண்ணி குழந்தையும் பிறந்தாச்சு அந்த இடத்துல. அதுக்காக நீங்கள் சண்டை போட்டு முடிங்கன்ற வரைக்கும் அங்கே குழந்தைய விட்டுற முடியாதுல்ல, யாருக்கு பிறந்தாலும் குழந்தை ஒரு உயிர் தான் இல்லையா.
ம்.
குழந்தைய வந்துட்டுல பிறந்தாச்சு. இவங்க ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க, ஃபைனலாக இந்த பையன் வா வாயிலேருந்து I don't want this girl, எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு முடிச்சாச்சு அந்த இடத்துல. எதுவுமே நடக்கல, எதுவுமே விஷயம் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி குழந்தை அப்படின்னும் போது அதையும் அவங்க பாருங்களேன், நீ தான் காரணம் நீ தான் காரணம் ஃபால்ஸ் அலிகேஷனு, என்கேஜ்மெண்ட் ஆன மந்த்து தப்பு எல்லாம் போது அங்கே வேணான்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, பையன் வீட்டில் வந்து பொண்ணை கூட்டிகிட்டு போயிருங்க, உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
ம்.
பொண்ணு வீட்டில் அதெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, நீங்கள் குழந்தைய கூட நாங்கள் வச்சு வளர்த்துக்கிறோம், பொண்ணை நீங்கள் கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும், இல்லைனா நாங்கள் வந்து ஆஹா இல்லைனா நாங்கள் வந்து உங்கள் மேலே கேஸ் போடுவோம், டௌரி ஹராஸ்மெண்ட்டுன்னு கேஸ் போடுவோம்.
ஆமா. உடுற மாரி தெர்ல. அ.
எப்படி எடுக்கிறாங்க பாருங்க அந்த இடத்துல.
எப்படி? ஆ.
ஆ உங்கள் மேலே பொண்ணை வந்து வந்ததுலேருந்து டார்ச்சர் பண்ணீங்கன்னு கேஸ் போடுவோம் அப்படின்னு இவங்க என்ன சொல்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டில் எங்களுக்கு கல்யாணத்துக்கு செலவு பண்ண காசுலாம் எதுவுமே வேண்டாம், ஓகே நாங்கள் என்ன கிஃப்ட் கொடுத்தோம் பொண்ணுக்கு அந்த கிஃப்ட்டை மட்டும் எனக்கு திரும்ப கொடுத்துருங்க, வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக இது எங்கே ஆகுதுன்னா இவங்களுக்குள்ள ஒத்து வர மாதிரி தெரியல. அப்புறம் அந்த ஊர் பஞ்சாயத்து இருக்குல்ல, இன்னும் அந்த பஞ்சாயத்து கான்செப்ட்லாம் இருக்குல்ல.
ஆமா.
இப்போ இப்போ நீங்கள் சிட்டி சைடே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க பிரச்சனைகள் ஆகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரிலேட்டிவ்ஸ் வச்சு பஞ்சாயத்து பஞ்சாயத்து கான்செப்ட்குள்ள தானே போகிறாங்க. ஏன்னா இது வாழ்க்கை.
ஆமா.
சி அவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னா யாரோ ஒருத்தர் மூணாவது மனுஷங்க போய் சொல்லி பேசும்போது நியாயமா பேசும்போது இவங்க கேட்டு மாறுறதுக்கும் ரியலைஸ் பண்றதுக்குமான சான்சஸ் இருக்காங்க. இது எப்பனா ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள பிரச்சனை, அடிதடி குடிக்கிறாங்க, இல்லை வேற ஒரு பொண்ணோட பழக்கம் பையனோட பழக்கம் அந்த மாதிரினா ஓகே, அதாவது எக்ஸ்ட்ரீம் கேசஸ் வேற. பட் இது இது ரொம்ப இதெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் இல்லையா அந்த இடத்துல.
ம்.
அப்படி இருக்கும்போது பஞ்சாயத்துல என்ன முடிவாகுது அப்படின்னா பெண்ணையும் குழந்தையும் கூட்டு கூட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு, அதாவது அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கே போயிடணும் அப்படிங்கிறது தான் முடிவாகுது இந்த இடத்துல. இதுதான் இப்போ வரைக்கும் முடிவான ஒரு விஷயம்.
பஞ்சாயத்து.
கண்டிப்பாக இதில் லீகல் விஷயம் அவங்க பண்ண தானே போகிறாங்க, எப்படி பண்ணாமல் இருப்பாங்க? கல்யாணம் ஆகி ரெண்டே நாள் அப்படின்னும் போது அவருக்கும் அடுத்த லைஃபோ அடுத்த லைஃப் இருக்கோ இல்லையோ அது வேற, பட் லீகல் ப்ரொசீடிங்ஸ் நாங்கள் அடுத்தது ஃபர்தர் இனிஷியேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் எங்கள் பையன் தரப்புல சொன்ன விஷயமா இருக்கு.
ஆமா. என்னடா நடக்குது அப்படிங்கிற மாரி புரியல.
புரியலல்ல உங்களுக்கு? எனக்கு எனக்குமே ஷாக்கு தான் இது. எப்படி அவ்வளோ ஸ்மார்ட்டாக மறைக்க முடியும்? ஒன்று இல்லை அந்த பெண்ணுக்கு வந்து நிஜமாவே வேற யாரையா பிடிச்சிருந்தது ஒரு பிரெக்னன்சி அப்படின்னா அந்த பையனை கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
ம். ம்.
இல்லைனா என்ன இருக்கும், நீ தான் எனக்கு வந்து குழந்தை கொடுத்த, சுசி குழந்தை பிறந்தா இங்கே இந்த அளவுக்கு கூட அவங்களுக்கு யோசிக்காம பண்ண அந்த குழந்தை பிறந்தா டிஎன்ஏ டெஸ்ட்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்புறம் இருந்து எப்படி உங்க ஃபால்ஸ் அலிகேஷன் அங்கே போடுறாங்க?
ஆமா.
நம்மளே முன்னாடி நிறைய கேசஸ் பேசியிருக்கோம் இல்லையா?
ஆமா.
டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கும் போது கோர்ட்லேயே வந்து மயங்க விழுந்திருக்காரு ஒருத்தர், இந்த மாதிரி இது என் குழந்தை, அவரு வந்து ஒரு குழந்தைக்கு தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க என் குழந்தை இல்லைன்னு சஸ்பெக்ட் பண்ணார்.
எடுக்கும்போது. <laughs>
கடைசியில் கடைசியில் பார்த்தா ரெண்டு குழந்தையுமே அவரோட குழந்தை கிடையாது அந்த இடத்துல. அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம்.
இதெல்லாம் ஆமா.
இந்த அளவுக்கு கூட இவங்களுக்கு அறிவு இல்லாமல் போச்சு. அங்கே இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் கான்செப்ட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இருக்கு, அடுத்தது பண்ணுவாங்கன்ற அறிவு கூட இல்லை பாருங்க. அப்போ அவங்க நினச்சிட்டாங்க போல, கல்யாணம்னு ஒன்று பண்ணிடலாம், கல்யாணம் பண்ணிட்டா என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது, which means licence தாலி இருக்குது, டார்கெட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி.
அது ஆமா.
உடனே அவங்க அம்மா அப்பா அம்மா எடுத்த விஷயம் பாருங்க, அவங்க அம்மா மேக்ஸிமம் அங்கே எடுத்த விஷயம் பாருங்க, டௌரி ஹராஸ்மெண்ட்டு, டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேஸ் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி.
ம். அங்க தப்ப அக்ச அக்செப்ட் பண்ற மாரியே இல்ல. ம்.
இதுதான் விஷயம். ரியலைஸ் பண்ணி இதுதான் இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் நடக்கிற விஷயம். தப்பை ரியலைஸ் பண்ணால் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சொல்யூஷனை நோக்கி போகலாம், இல்லை ஏதாவது ஒரு மாற்றங்கள் வரும். நான் இப்படி தான் நான் பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல என்ன ஆகும், செய்த தவறு வந்து சரியாயிட போகிறதும் கிடையாது. அதோட வாழ்க்கைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் போட்டுட்டு ஒரு கொஷின் மார்க் தான் அந்த இடத்துல போடணும். அதே தான் இந்த கேஸ்லையும் நடந்த ஒரு விஷயமாவே இருக்குது. ஏன்னா இது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்னால எந்த பிரச்சனையும் இங்கே வரல. அந்த பெண் அவங்களே அவங்களுக்கு வச்சுக்கிட்ட சூனியமாக தான் இந்த விஷயம் பார்க்கப்படுது. எல்லாத்தையும் மறைச்சு இப்போ அந்த குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு, அதுதான் நீங்கள் விஷயம்.
ம்.
சரி, வேற எவனா ஒருத்தர் கல்யாணம் முன்னாடி ஏமாத்திட்டே போயிருந்தாலும் அவங்க ஸ்டபான அந்த குழந்தைய பற்றி யாரும் இது வெளியே சொல்லிருக்கலாம், இல்லை ப்ரூவ் பண்ணிருக்கலாம், இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஒரு பையன் ஏமாத்திட்டு போயிட்டான் ஜென்ரலா அப்படின்னா, அதுக்கும் ஒரு குழந்தைய கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போயிட்டான்னா டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கு அந்த இடத்துல. அந்த குழந்தை இருக்கு இல்லையா, இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்போம், என் குழந்தைக்கு இவன் தாங்க அப்பா அப்படின்னு ஸ்டபனா நிற்கும் போது, வா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம், நீ தான் அப்பா நான் ப்ரூவ் பண்றேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லை உள்ள போறியா, ஈஸியாக ப்ரூவ் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல.
ம்.
இவங்க என்ன நினச்சி இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் நினச்சது எல்லாமே மனசாட்சிக்கும் அகெயின்ஸ்டான விஷயம், லீகலிக்கும் அகெயின்ஸ்டான விஷயம் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும்.
Thank you so much. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.